Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு கப் ரவை, ரெண்டு தக்காளி சேர்த்து நல்ல சுவையான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டும் அது கூடவே அதுக்கு பொருத்தமான ஒரு ஈஸியான சைடிஷ் ரெசிபியும் எப்படி செய்யறதுதான் பார்க்க போகிறோம். வீட்டில் இட்லி தோசைக்கு மாவு இல்லாத சமயங்களில் பத்து நிமிஷத்தில் செய்கிற மாதிரி ஒரு இன்ஸ்டண்ட்டான பிரேக்ஃபாஸ்ட் தாங்க. அதுக்கு மிக்சர் ஜாரில் ரெண்டு மீடியம் சைஸ் நல்ல பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு நாலு வரமிளகா, தோல் சீவன இஞ்சி துண்டு கொஞ்சம் சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு தக்காளி, வரமிளகாய், இஞ்சி அரைப்பட்டதும் இதோட ஒரு கப் அளவுக்கு ரவை, இரநூறு கிராம் அளவுக்கு ரவை சேர்க்குறேன். அதே கப்பில் கால் கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கங்க. ஐம்பது கிராம் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கங்க. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரவை எல்லாமே நல்லா அரைப்பட்டு நல்லா தோசை மாவு பதத்துக்கு இருக்குது. இதை அப்படியே ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. இது மாதிரி மிக்சிங் பவுலில் மாற்றிட்டு இது கூடவே மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி ஊற்றி மாவை கலந்துக்கங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாதுங்க. ஒரு கப் தண்ணீர் சேர்த்து கொஞ்சமாக மிக்ஸி ஜாரில் தண்ணி அலசி ஊற்றிருக்கேன். இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ரவைன்றதுனால இது அப்படியே ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் ஊறட்டும். ஊறிச்சுன்னா மாவு கொஞ்சம் திக்காகும். இப்போ இதுக்கு வேண்டிய சட்னி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு மிக்சர் ஜாரில் அரை கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ண தேங்காய், கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, கூடவே ஒரு மூணு பச்சை மிளகா, உரிச்ச பூண்டு ஒரு மூணுலேருந்து நாலு பூண்டு பல் சேர்த்துக்கங்க. கூடவே தோல் சீவன இஞ்சி துண்டு கொஞ்சம், சின்னதாக புளி, ஓடு நாரெல்லாம் இல்லாமல் பார்த்து சேர்த்துக்கங்க. கூடவே அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பும் சேர்த்து தேவையான அளவு தண்ணீர் விட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இன்ஸ்டன்ட் சட்னி ரெடி ஆகிடுத்து. ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இது பொங்கல், பூரி, சப்பாத்தி, தோசை எல்லாத்தோடையும் அருமையாக இருக்குங்க. இட்லிக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணி ஊற்றி கலந்து எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான், சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய இந்த சட்னி ரெடி ஆகிடுத்து. நம்ம செய்ய போகிற இந்த பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சட்னி ரெடி ஆகிடுத்து. இப்போ மூடி வச்ச ரவையை திறந்து பார்த்துக்கலாம். ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் கிட்ட ஊறி ரவை நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ இதோட கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக சமையல் சோடா சேர்த்துக்கங்க. நல்ல ஒரு கிறிஸ்பினஸ் தரும். இப்போ சேர்த்து நல்லா மாவை கலந்துக்கங்க. மாவு கரெக்டாக தோசை மாவு பார்த்துக்கிறதுக்கு பாருங்கள், இதுதான் கரெக்டான பதம். இப்போ ஊற்றி எடுக்கிறதுக்கு தவாவை சூடு பண்ணிக்கங்க. அதில் கொஞ்சமாக தண்ணீர் தெளிச்சிக்கங்க. தவா நல்லா சூடானதும் கொஞ்சமாக இது மாதிரி தண்ணீர் தெளிச்சிட்டு துணியால் தொடச்சிடுங்க. தொடச்ச பிறகு இப்போ கலந்து வச்ச மாவுலேருந்து ஒன்றரை கரண்டி அளவு மாவை ஊற்றிக்கங்க. ஊற்றி எந்த அளவுக்கு மெலிசாக தீத்த வருமோ அந்த அளவுக்கு நல்லாவே மெலிசாக தீத்திக்கங்க. தீத்தவும் ஈஸியாக தான் வரும். பாருங்கள், நல்லா மெலிசாக சூப்பராக ரவுண்டாக வந்திருக்கு. இப்போ இது மேலே கொஞ்சமாக எண்ணெய் சுற்றிரு விட்டு ஒரு சைடு வெந்ததும் திருப்பி போட்டுக்கங்க. திருப்பி போட்டு இன்னொரு சைடும் வெந்து செவந்ததும் எடுத்துருங்க.
இது மாதிரி தோசை சுட்டு வச்சிங்கன்னா போதும், பத்து தோசை கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அதுவும் இந்த சட்னியோடு சேர்த்து சாப்பிட அருமையாக இருக்கும். இப்போ ரெண்டு சைடுமே வந்து செவந்ததும் எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. இதே மாதிரி மீதமுள்ள மாவையும் சுட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. நம்ம கலந்த இந்த மாவில் நாலு பேர்கிட்ட தோசையும் சட்னியும் சாப்பிட்லாம். அருமையாக சூப்பராக இருக்கும். இந்த இன்ஸ்டன்ட் பிரேக்ஃபாஸ்ட் சட்னி ரெசிபி பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.